நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top twenty four செய்திகளுடன். நுகர்வோர் பொருட்களின் விலைகளை கட்டுப்படுத்தவும் நுகர்வோருக்கு நிவாரணம் வழங்கவும் நாடு முழுவதும் உள்ள sathosa வர்த்தக நிலையங்களின் எண்ணிக்கையை ஆயிரமாக அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வர்த்தக மற்றும் வணிக அமைச்சர் வசந்தா சமரசிங்கா தெரிவித்தார். அனுராதபுரம் பொதுச்சந்தை வளாகத்துக்கு முன்பாக அமைந்துள்ள sathosa விற்பனை நிலையத்தை புதுப்பித்த பின்னர் திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், கடந்த மூன்று மாதங்களில் பொருட்களின் விலைகளை பதினேழு சதவீதம் குறைக்க அரசாங்கத்தால் முடிந்தது என்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்வதற்காக நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட sathosa வர்த்தக நிலையங்களை திறக்க நாங்கள் தயாராக உள்ளோம். அடுத்த மூன்று ஆண்டுகளுக்குள் வாடிக்கையாளர்களுக்கு சேவை வழங்கும் மையங்களாக sathosa வர்த்தக நிலையங்களின் எண்ணிக்கையை ஆயிரமாக அதிகரிக்க நாங்கள் பணியாற்றி வருகின்றோம். கடந்த மூன்று மாதங்களில் பொருட்களின் விலையை பதினேழு சதவீதம் குறைத்துள்ளோம். கடந்த மாதம் நாற்பது அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை எட்டு வீதத்தால் குறைத்துள்ளோம். எனவே பொருட்களின் விலைகளை குறைத்து பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் பொருட்களை வழங்குவதற்காக sathosa வலையமைப்பை விரிவுபடுத்த நாங்கள் பணியாற்றி வருகின்றோம் என்றார். பிரித்தானியாவின் இந்தோ பசிபிக் பிராந்தியத்துக்கான வெளியுறவு செயலாளர் காத்தரின் வெஸ்ட் இரண்டு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை இலங்கைக்கு வருகை தரும் அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா, பிரதமர் ஹரிணி அமரசூரியா, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்டவர்களை சந்தித்து கலந்துரையாட உள்ளார். அதனைத் தொடர்ந்து சில பிரதான அரசியல் கட்சிகளின் முக்கிய பிரமுகர்களையும் சந்திக்க உள்ள அவர் சிவில் அமைப்புகளின் தலைவர்களையும் சந்திக்க உள்ளார். அதனையடுத்து யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்து வடமாகாண ஆளுநர் ந வேதநாயகன் அவர்களையும் தமிழ் parliament உறுப்பினர்கள், வர்த்தக சங்கத்தினர் மற்றும் சிவில் தரப்பினர் உள்ளிட்டவர்களையும் சந்திக்க உள்ளார். தொடர்ந்து யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் எஸ் ஸ்ரீ சற்குணராஜாவுடன் சந்திப்பில் ஈடுபடவுள்ள அவர் யாழ் பல்கலைக்கழகத்தில் நடைபெறவுள்ள தரைக்கீழ் நீர் மற்றும் காலநிலை மாற்றம் சம்பந்தமான நிகழ்விலும் பங்கேற்க உள்ளார். பிரித்தானியாவின் ஆளும் தொழிற்கட்சி parliament உறுப்பினரான காத்தரின் வெஸ்ட் இலங்கை யுத்தத்தில் இழக்கப்பட்ட உயிர்களுக்காக நியாயமான நீதி மற்றும் பொறுப்புக்கூறலை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்ததோடு கடந்த ஆண்டு ஜூலை மாதம் முதல் வெளிவிவகார அலுவலகத்தின் இந்தோ பசிபிக் பிராந்திய செயலாளராக செயற்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலிருந்து பதினையாயிரம் மெட்ரிக் டன் உப்பு அடுத்த வாரம் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் என இலங்கை அரசு வர்த்தக கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்பு முப்பதாயிரம் மெட்ரிக் டன் உப்பு இலங்கைக்கு கொண்டுவர திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி நாட்டுக்கு உப்பு இறக்குமதி செய்ய இரண்டு இறக்குமதியாளர்கள் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை அரசு வர்த்தகம் மற்றும் இதர பொருட்கள் கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது.
மின்சார கட்டணங்கள் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் நீர் கட்டணங்களையும் மறுசீரமைப்பது தொடர்பில் பரிசீலிக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக வீடமைப்பு பிரதி அமைச்சர் டி பி சரத் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் எமது செய்தி சேவைக்கு கருத்துரைத்த பிரதி அமைச்சர் இது குறித்து ஆராய்வதற்காக ஏற்கனவே குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மின்சார கட்டண திருத்தத்துடன் நீர் கட்டணங்களும் திருத்தப்பட வேண்டும் என சில தரப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதற்கமைய நீர்க்கட்டண திருத்தம் தொடர்பாக அறிவியல் ரீதியான விடயங்களை கலந்துரையாடி எதிர்காலத்தில் இறுதி தீர்மானம் எட்டப்படும் என பிரதி அமைச்சர் டி பி சரத் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இரண்டு வாரங்களில் தட்டுப்பாடின்றி மருந்துகளை வழங்குவதற்கு உற்பத்தி திறனை துரிதமாக அதிகரிக்க நடவடிக்கை எடுக்குமாறு சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ பணிப்புரை விடுத்துள்ளார். இலங்கை அரச மருந்தக கூட்டுத்தாபனத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது அமைச்சர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு இந்த பணிப்புரையை விடுத்துள்ளார். பல்வேறு காரணிகளால் சிகிச்சைக்கு தேவையான மருந்துகளை தொடர்ச்சியாக வழங்குவது சவாலாக மாறியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மருந்து வழங்குனர் பற்றாக்குறை மற்றும் உலகளாவிய பிரச்சினை, விநியோக வலையமைப்பின் சீர்குலைவு போன்ற காரணங்களால் அரசாங்க வைத்தியசாலை அமைப்புகளில் தொடரும் மருந்து விநியோகம் செய்ய முடியாமல் உள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் மருந்து உற்பத்தி திறனை அதிகரிக்க தேவையான மூலப்பொருட்களை உடனடியாக இறக்குமதி செய்வதில் உள்ள சிக்கல் குறித்து ஆராய்ந்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மருந்து விநியோகத்தை சீர் செய்து மருந்து உற்பத்தி திறனை அதிகரிக்க தேவையான திட்டங்களை தயாரிப்பது தொடர்பில் அதிகாரிகளுடன் கலந்துரையாடியுள்ளார். ஒவ்வொரு நகரத்தையும் உள்ளடக்கும் வகையில் அரச மருந்து சங்கிலியின் கிளைகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் இதன்போது குறிப்பிட்டார். இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் தோல்வியடைந்தால் hamas உக்கு எதிராக போரை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு எமது நாடு தயார் என isreal பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரிக்கையை விடுத்துள்ளார். gaza போர் நிறுத்த ஒப்பந்தம் அந்நாட்டு நேரப்படி இன்று காலை எட்டு முப்பது மணிக்கு ஆரம்பமானது. இந்நிலையிலே ஊடகங்களுக்கு கருத்துரைத்த isreal பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இந்த விடயத்தை தெரிவித்ததாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. போர் நிறுத்தம் தற்காலிகமானது எனவும் gaza மீதான தாக்குதலை மீண்டும் தொடர்வதற்கான உரிமையை isreal கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மல்வத்துஓயா குளத்தின் மேல் மற்றும் கீழ்ப்பகுதிகளில் பெய்து வரும் குறிப்பிடத்தக்க மழை காரணமாக தந்திரிமலையில் இருந்து கீழ்ப்பகுதியில் உள்ள ஆற்றின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் தாழ்வான பகுதிகளில் அமைந்துள்ள வெங்கல செட்டிக்குளம், மடு, முசலை, நானாட்டன் ஆகிய பிரதேச செயலங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் வெள்ளம் ஏற்படக்கூடும் என திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அப்பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களுக்கும் அவ்வழியாக செல்லும் வாகன சாரதிகளும் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கடுமழை காரணமாக சேனநாயக்கா நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகளை திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஆறு அங்குலம் வீதம் ஐந்து வான்கதவுகளை திறக்கவும் ஒரு மணித்தியாலத்துக்கு பின்னர் பனிரெண்டு அங்குலம் வரையில் வான்கதவுகளை திறக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நீர்த்தேக்கத்தை சுற்றியுள்ள தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு சம்பந்தப்பட்ட திணைக்களத்தினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இதேவேளை மகாவலி ஆற்றின் சில பகுதிகளில் நேற்றிரவு பெய்து வந்த கடுமழை காரணமாக அடுத்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் மகாவலி ஆற்றுப்படுகையின் பல பிரதேசங்கள் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும் என நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரித்துள்ளது. பாகிஸ்தான் மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கிடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டம் இன்று இடம்பெறவுள்ளது. இந்த போட்டியில் தமது இரண்டாவது இன்னிங்ஸுக்காக துடுப்பாடிய பாகிஸ்தான் அணி நேற்றைய நாள் ஆட்ட நேர முடிவின் போது மூன்று விக்கெட்டுகளை இழந்து நூற்றி ஒன்பது ஓட்டங்களை பெற்றது. முன்னதாக முதலாவது இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்தாடிய மேற்கிந்திய தீவுகள் அணி அனைத்து விக்கெட்டுகளை இழந்து நூற்றி முப்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. அத்துடன் பாகிஸ்தான் அணி தமது முதல் இன்னிங்ஸில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்றி முப்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டன. காலி தனபல்கக சந்தி பகுதியில் உள்ள பிளாஸ்டிக் பொருட்களை விற்பனை செய்யும் நிலையத்தில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீப்பரவலை கட்டுப்படுத்துவதற்காக மூன்று தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தீயணைப்பு சேவை திணைக்களம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் tiktok செயலி நாளை முதல் தடை செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாதுகாப்பு காரணங்களை சுட்டிக்காட்டிய சீன செயலியான tiktok செயலிக்கு எதிராக அமெரிக்க நாடாளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றப்பட்டது. குறித்த சட்டத்தின்படி நாளைய தினத்துக்குள் அந்த செயலியை அமெரிக்க நிறுவனத்திடம் விற்பனை செய்யாவிட்டால் பிளே ஸ்டோரில் இருந்த tiktok செயலியை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். அமெரிக்க நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டம் அந்நாட்டு அரசியலமைப்பை மீறும் வகையில் உள்ளதாக கூறி tiktok நிறுவனம் அண்மையில் வழக்கு தாக்கல் செய்தது. அத்துடன் கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக குறித்த சட்டம் உள்ளதாக குற்றம் சாட்டியிருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கை விசாரணை செய்த நீதிமன்றம் குறித்த சட்டம் அரசியலமைப்பை மீறும் வகையில் இல்லை என தெரிவித்தது. இதற்கமைய tiktok செயலிக்கு தடை விதிக்கப்படும் வாய்ப்பு அதிகரித்துள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி திக்கம் வடிசாலை எதிர்வரும் தைப்பூச நாளிலிருந்து இயங்கும் என பனை அபிவிருத்தி சபைத் தலைவர் திரு சகாதேவன் மற்றும் கடத்தொழில் நேரியல் வளத்துறை அமைச்சர் சந்திரசேகர் ஆகியோர் தெரிவித்தனர். இதேபோல இறுதியாக பனை அபிவிருத்தி சபை தலைவராக இருந்த பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த நபர் பல கோடி ரூபாய் பணத்தை கையூட்டாக பெற்று தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு வழங்கியுள்ளதாகவும் அக்குத்தகையை அமைச்சரவை பத்திரம் ஊடாக ரத்து செய்ய உள்ளதாகவும் பனை அபிவிருத்தி சபை இவ்வாண்டு முதல் பனை தென்னை வள அபிவிருத்தி சங்கங்களிடம் கையளிக்கப்படும் எனவும் அங்கு இடம்பெற்ற ஊழல்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அங்கு உரை நிகழ்த்திய கடத்தொழில் நேரியல் வளத்துறை அமைச்சர் சந்திரசேகர் மேலும் தெரிவித்தார்.
பனைசார் உற்பத்தியாளர்கள் மற்றும் பனம் பொருள் ஏற்றுமதியாளர்கள் நேற்றைய தினம் சனிக்கிழமை பிற்பகல் பனை அபிவிருத்தி சபை தலைவர் வி சகாதேவன் தலைமையில் கைதடியில் அமைந்துள்ள பிரதம செயலாளர் அலுவலகத்தில் வைத்து பெருந்தோட்ட பிரதி அமைச்சர் சு பிரதீப்பை சந்தித்திருந்தனர். இதன்போது பனிசார் உற்பத்தியாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்கள் தாம் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகள் தொடர்பாக பெருந்தோட்ட பிரதி அமைச்சர் பிரதீப்பிடம் எடுத்துரைத்திருந்தனர்.
அமைச்சர் அவர்களுக்கு வழங்கி கௌரவ சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்களுக்கு பிரத்யேக செயலாளர் அவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வு இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
வடமராட்சி கிழக்கு காட்டைக்காடு கடற்கரையில் மிதவை ஒன்று கரையொதுங்கியுள்ளது. கடலில் நிலவும் கடும் காற்றால் குறித்த மிதவை கரையொதுங்கி இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படும் அதேவேளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு சம்பவம் தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. கரையொதுங்கிய மிதவையை இராணுவம், கடற்படை, பொதுமக்களின் பலர் பார்வையிட்டு வருவதோடு பொதுமக்களின் உதவியோடு மிதவையை மீட்கும் பணியில் கடற்படையினர் ஈடுபட்டுள்ளனர். அண்மை காலமாக வடமராட்சி கிழக்கு பகுதிகளில் பகுதிகளில் மிதக்கும் கூடாரங்கள், மிதவைகள் போன்றவை கரையொதுங்கியமையும் குறிப்பிடத்தக்கது. தேசிய தைப்பொங்கல் நிகழ்வானது நேற்றைய தினம் யாழ் தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தானத்தில் இடம்பெற்றது. நேற்று காலை ஏழு முப்பது மணியளவில் தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தானத்தில் பொங்கல் நிகழ்வுகள் இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து ஊர்வலமாக தெல்லிப்பளை யூனியன் கல்லூரி வரை சென்று அங்கு பல்வேறு நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இதன்போது இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா, யாழ் தூதுவர் சாய் முரளி, புத்த சாசன கலாச்சார அமைச்சர் கலாநிதி கினிதும சுனில் செனவி, கடத்தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், மகளிர் விவகார அமைச்சர் சாவித்ரி போல்ராஜ், பிரதி அமைச்சர்களாக மஹிந்த ஜெயசிங்கா, சுந்தரலிங்கம் பிரதி அமைச்சர், parliament உறுப்பினர்களாக இளங்குமரன், ஸ்ரீ பவானந்தராஜா, ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி, யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மா பிரதீபன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை என்றும் இலங்கை நீதியமைச்சர் தெரிவித்த கருத்துக்கு அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியும் சமூக விஞ்ஞான ஆய்வு மையத்தின் இயக்குநருமான சி ஆர் ஜோதிலிங்கம் தனது கண்டனத்தை வெளியிட்டுள்ளார். நேற்றைய தினம் அவர் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனது அலுவலகத்தில் நடத்திய ஊடக சந்திப்பின் போது அவர் கண்டனத்தை வெளியிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, அண்மையில் இலங்கை நீதியமைச்சர் இலங்கையின் அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை என்றும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்களே உள்ளனர் என்றும் தெரிவித்திருந்தார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் நீதியமைச்சர் அரசியல் கைதிகள் என எவரும் இல்லை, பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள்தான் இருக்கின்றார்கள் என்று சொல்லி கூறியிருக்கின்றார். இந்த கருத்தை சமூக விஞ்ஞான ஆய்வு மையத்தினராகிய நாம் கடுமையாக கண்டிக்கின்றோம். அரசியல் கைதிகள் என்று இன்றைக்கு சிறையில் இருக்கின்ற தமிழ் இளைஞர்கள் தங்களினுடைய சொந்த பிரச்சனைகளுக்காக, சொந்த குடும்ப விவகார குடும்ப விவகாரத்துக்காக சிறைவாசம் அனுபவிப்பவர்கள் அல்ல. அவர்கள் தமிழ் மக்களினுடைய விடுதலை என்கின்ற அரசியல் பிரச்சனைக்காக போராடி அதன் வழி சிறையில் இருப்பவர்கள். ஆகவே அவர்களை நாங்கள் அரசியல் கைதிகள் என்று தான் கூற வேண்டுமே தவிர பயங்கரவாதிகள் என்று சொல்லி கூறுவதற்கு எந்தவித உரிமையும் இந்த அரசாங்கத்துக்கு கிடையாது. ஜேபி ஜேபி மையமாக கொண்ட தமிழ் தேசிய இந்த தேசிய மக்கள் சக்தியும் ஆயுத போராட்டத்தை நடாத்திய ஒரு கட்சி தான் அது. இந்த தாய் கட்சியான ஜேபி ஆயுத போராட்டத்தை நடாத்திய கட்சி. அவர்களுள் அவர்களில் பலரும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தான் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களை பயங்கரவாதிகள் என்று சொல்லி ஜேபி ஒரு தடவையுமே அழைக்கவில்லை. தமிழ் இளைஞர்களை மாத்திரம்தான் பயங்கரவாதிகள் என்று சொல்லி அழைக்கின்ற ஒரு சூழல் ஒன்று உருவாகி இருக்கு. இது ஜேபியிடம் இருக்கிற பச்சை இனவாதத்தை வெளியில காட்டுகிறது என்றுதான் நாங்கள் கருதுகின்றோம்.
ஆசிரியர்களின் இடமாற்றத்தில் உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காவிடின் தொடர்ச்சியான போராட்டத்தினையும் யாழ் நகரத்தின் ஊர்வலத்தினையும் முன்னெடுப்பதற்கு இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கங்கள் தயாராகி வருவதாக அச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஸ்ரீகாந்த நேசன் புயல் நேசன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினூடாக சந்திப்பு யாழ் மாம்பழச்சந்தையில் உள்ள அலுவலகம் ஒன்றில் நடைபெற்றது. அங்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது.
இன்றைய இந்த விசேட ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்துவதன் நோக்கம், வடமாகாணத்திலே இந்த இடமாற்ற சபை ஆண்டுதோறும் நடைபெறுகின்றது. இந்த நடைபெற்றாலும் இந்த நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வெளி மாவட்டங்களிலே வேலை செய்து பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். அந்த பாதிப்பு உள்ளாகிய அடிப்படையில் யாழ்ப்பாணத்திலே ஐந்து வருடங்களுக்கு குறைய, அதாவது யாழ் மாவட்டம் ஏனைய மாவட்டங்களிலும் ஐந்து வருடங்களுக்கு குறைய வெளி மாவட்ட சேவையை நிறைவு செய்த ஆசிரியர்கள் பலர் இருக்கின்றார்கள். இருந்த போதிலும் இந்த குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நியமனம் பெற்ற ஆசிரியர்கள் எட்டு வருடங்கள் பத்து வருடங்களுக்கு மேலே வெளி மாவட்ட சேவையை செய்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அவர்கள் செய்து கொண்டிருக்கிற வேளையிலே அவர்கள் உள நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள், பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றார்கள். இந்த இடமாற்றத்திலே பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் எம்மோடு ப பல்வேறுபட்ட முறைப்பாடுகளை இந்த பயில் மூலம் தந்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் இந்த இடமாற்ற சபையிலே ஒரு தீர்மானம் எடுக்கப்படுகின்ற போது இந்த தேசிய இடமாற்ற கொள்கையை வைத்து, அதாவது இந்த சுற்று நிருபம் தேசிய இடமாற்ற கொள்கையை வைத்து அதற்கேற்ற இந்த இடமாற்றம் இடம்பெறுவதில்லை.